ஹர ஹர நம பார்வதீபதயே ரகரமாதேவா. எல்லாமல்ல இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜையை பெண்களெல்லாம் எல்லா இல்லங்களிலும் கோயில்களிலும் ஆலயங்களிலும் அவரவர்கள் குல வழக்கப்படி செய்வார்கள், செய்து வர வேண்டும். மாலை வீட்டிலே நல் விளக்கு, அகல் விளக்கு கண்டிப்பாக தினமும் ஏற்றி வழிபடுவது லட்சுமி கடாட்சம் குறையாமல் இருப்பதற்கும் குடும்பம் ஒன்று சேர்வதற்கும் இரண்டு இரண்டு விளக்குகள் குறையாமல் ஏற்ற வேண்டும். ஒன்று உங்கள் குடும்பத்திற்கு, மற்றொன்று இந்த உலகத்திற்கு. இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் இருப்பாங்க, உங்களுடைய சொந்தம் பந்தம் அத்தனை பேரும் சேர்ந்ததான் அந்த உலகம். இப்படி இரண்டு இரண்டு விளக்காக ஏற்றி வைத்தால் குடும்பங்கள் பிரியாமல் இருக்கும். மேலும் இன்று மாலை 7 மணிக்கு மேல் அஸ்வினி நட்சத்திரம், அதாவது இன்று 23 ஆகஸ்ட் 2024 7 மணிக்கு மேல், 7:30 மேல் அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பித்து நாளை கிளம்புற 9 மணி வரையும் இருக்கின்றது. இதில் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு ஏதோ ஒரு தேவை, ஒரு ஆசை, ஒரு நியாயமான பிரார்த்தனை, வேண்டுதல் இவைகள் நடப்பதற்கு எளிமையான ஒரு கைமேல் பலன் கொடுக்கின்ற சிவலிங்கத்திற்கு வெள்ளை ஆட்டுப்பால் கிடைக்கவில்லை என்றால் ஏதாவது ஒரு ஆட்டுப்பால் அபிஷேகத்தை செய்து அதை சற்று துளி ஒரு உத்தரணியாவது அருந்திவிட்டு 2 பேருக்கு கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்கணும்? உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், உங்களுடன் பணியாற்றுபவர்களுக்கு கொடுக்கலாம், எப்படியோ 2 பேர் கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் பைரவர்களுக்கு பைரவ குலம் நாய் என்று சொல்லக்கூடாது, அதற்கும் அதை வைக்கலாம். எப்படி என்றால் முக்கியமாக அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசியிலே இன்று சந்திரன் வருவதனால மனசிலே நினைச்சப்பா நடந்தது. அந்த மனோகாரகனான சந்திரன் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருப்பார். இந்த ஆட்டுப்பால் அபிஷேகம் செய்து அதை நல்ல சுத்தமான நீர் பன்னீரிலே அந்த சிவலிங்கத்தை மீண்டும் ஒரு சின்ன அபிஷேகம் செய்து நல்ல இஞ்சி சாறு, இப்பொழுதே ஒரு 100 கிராம் நல்ல சுத்தமான இஞ்சியை வாங்கி தோல் சீவி வைத்து அதில் இப்பொழுது உள்ள நடைமுறைக்கு சிறு துண்டுகளாக வெட்டி மிக்சியிலே கொடுத்து அதை நன்றாக தண்ணி விட்டு அரைத்து வெள்ளை துணியிலே அதை வடிகட்டி எவர் சில்வர் இல்லாமல் பித்தளை, வெண்கலம், வெள்ளி இவற்றில் இந்த சாறை பிழிந்து ஸ்படிகலிங்கம் மற்றும் லிங்கத்திற்கு அந்த இஞ்சி சாறை கொஞ்சோண்டு தேனை சேர்த்து அபிஷேகம் செய்து அதை அருந்தி வருவதால் உயர் பொறுப்பில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றம் மனமாற்றம் சந்தோஷம் ஏற்படும். தடங்களாக நின்று கொண்டிருக்கின்ற எல்லா விதமான காரியங்களும் ஜெயமாகும். அரசாங்கத்திலே முக்கியமான பொறுப்புகளிலே உள்ளவர்களுக்கு மிக வெற்றியை தருகின்றது. உதாரணமாக இராணுவம், காவல்துறை, அப்படி கண்காணிப்பாளர்கள் உயர்துறையிலே பதவி உயர்வு கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாளாக சித்தர்கள் போற்றுகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு நாளிலும் எண்ணற்ற தெய்வீக ரகசியங்கள் இருக்கிறது. எளிமையான முறையிலே இதற்காக ஒரு பஞ்சாங்கத்தை ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஜோதிடரிடம் ஓட வேண்டாம். இதை வீட்டிலே மானசீகமாக செய்து நான் செய்துவிட்டேன் நான் செய்துவிட்டேன் என்று சொல்லக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டியது நமது கடமை. இறைவன் பலன் கொடுப்பான். சொல்லிவிட்டால் என்ன நடக்கும்? செய்த பலன் அத்துடன் போய்விடும். அதனால் சிறு பிள்ளைத்தனமாக சொல்லக்கூடாது. இல்லை செஞ்சிட்டேன், அடுத்தது என்ன, அடுத்தது என்ன செய்யக்கூடாது. அடுத்தது இறைவன் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவான். எங்கு சென்றாலும் கண்டிப்பாக இந்த ஊர் ஜனங்கள், ஏன் நாட்டை ஆளுகின்றவர்கள் அத்தனை பேரும் இராணுவத்தையும் காவல்துறையும் நம்பித்தான் இருந்தாக வேண்டும். அரசாங்கத்தில் உயர் பதவிகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கின்ற தெய்வீக சக்தியை காவலர்கள் பெற்றுள்ளார்கள். அதனால்தான் ஒரு காலத்திலே ஒரு ஜென்மத்திலே அவர்கள் எல்லை தெய்வங்களை ஐயனார், கருப்பண்ணசாமி, முனியசாமி, காத்தவராயன் இப்படி எல்லை தெய்வங்களை குலதெய்வமாகவும் வழிபட்டு வந்தவர்கள்தான் இன்று நமக்கு காவல்துறையிலே உயர் மற்றும் கீழ் துறையிலும் பணியாற்றுகின்றவர்கள். ஆகினால் காவல்துறையில் உள்ளவர்களை நாம் எள்ளி நகையாடக்கூடாது, நக்கலாக கிண்டலாக பேசக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் இல்லை என்றால் நாடு ஸ்தம்பித்து போய்விடும், குழப்பம் அதிகரிக்கும். ஆகையினால காவல்துறையினருக்கு குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கண்டிப்பாக பலன் உண்டு. நான் அஸ்வினியிலே பிறக்கவில்லை என்று நினைக்க வேண்டாம். இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திர தேவதை எங்கெங்கெல்லாம் சிவலிங்கத்திற்கு ஆட்டுப்பால் மற்றும் இஞ்சி சாறு அபிஷேகம் நடக்கின்றதோ அந்த சிவபெருமான் அவர்களுக்கு நல்ல ஒரு வசதி கொடுப்பார். மீண்டும் நமக்கு மருத்துவத்தினால் தீர்க்க முடியாத எந்த நோயாக இருந்தாலும் இந்த இஞ்சி சாறை தேன்விட்டு அபிஷேகம் செய்து அதை அருந்தினால் நமக்கு புலப்படாத தீர்வு காண முடியாத நோய்களுக்கு நல்ல தீர்வை தருகின்ற அஸ்வினி நட்சத்திர தேவதைகள் உங்களுக்கு உதவி புரியும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கொள்ள வேண்டாம். செய்து பார்க்க வேண்டும். நாம் விதையை விதைக்க வேண்டும், முளைத்து பலன் கொடுக்க வேண்டியது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இறைவன், பூமாதேவி இருக்கின்ற போது நாம் கவலை கொள்ள வேண்டாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.